Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் பதினேழாவது ஸ்லோகத்தையும் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரிங்கார ரூபா ஹ்ரிங்கார நிலையா ஹ்ரீம் பதப்பிரியா ஹ்ரிங்கார பீஜா ஹ்ரிங்கார மந்திரா ஹ்ரிங்கார லக்ஷணா. இதனுடைய பொருள், ஹ்ரீங்கார ரூபா பஞ்சதாட்சரி மந்திரத்தின் ஐந்தாவது அக்ஷரமான ஹ்ரீங்கார வடிவமானவள். பகவத்பாதால் இதே கருத்தை தனது கல்யாண வியஷ்டிஸ்தவம் என்ற ஸ்தோத்திரத்தில் தாயே ஹ்ரீம் என்னும் உனது அக்ஷரமே வேதங்கள் என்று சொல்கிறார். அடுத்து ஹ்ரீங்கார நிலையா, ஹ்ரீம் என்னும் பீஜத்தை தனது வாசஸ்தலமாக உடையவள். அடுத்து ஹ்ரீம் பதப்பிரியா, ஹ்ரீம் என்னும் பதத்தில் பிரீத்தி உடையவள். இதை சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தால் எல்லா புருஷார்த்தங்களையும் அடைந்து விடலாம் என்பதே இங்கே கூறப்படும் பொருள். ஹ்ரீங்கார பீஜா, ஹ்ரீம் யாருடைய பீஜ மந்திரமோ அந்த பராசக்தி. பீஜம் என்றால் விதை அல்லது வித்து என்று பொருள். எப்படி ஒரு விதை செடியாகி கிளைகளிலிருந்து காய் கனிகள் காய்த்து பூத்து குலுங்கும் பெரிய மரமாக விரிகிறது, அப்படி ஒரு பீஜ மந்திரத்தில் இருந்து அதற்குரிய தேவதையின் தத்துவங்கள் முழுவதுமாக வெளிப்படுகிறது. ஹகாரம், ரேபம், ஈகாரம், அனுஷ்வாரம் என்ற நான்கு பதங்களும் சேர்ந்தது ஹ்ரீம் என்ற பீஜ மந்திரம். ஹகாரம் என்பது சுத்த சைத்தன்யமாகிய சிவனை குறிக்கிறது. அக்னி பீஜமான ர என்னும் ரேபம் சிருஷ்டிக்கு காரணமான சகுன ஈஸ்வரனை குறிப்பது. ஈகாரம் மன்மத பீஜம். காமனை இல்லாமல் சிருஷ்டி நிகழ்வதில்லை. இதே பீஜம் சிருஷ்டிக்கு பரிபாலனம் அல்லது ஸ்திதிக்கு காரணமாகிய மகாவிஷ்ணுவையும் குறிக்கிறது. இம்மூன்றுடைய லயத்தை ம என்னும் அனுஸ்வாரம் குறிக்கிறது. ஆகையால் ஹ்ரீம் என்னும் பீஜம் இந்த ஜகத்தின் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் மூன்றையும் இதற்கு ஆதாரமான சுத்த சைத்தன்யத்தையும் குறிப்பதால் ஹ்ரீம் பீஜம் பராசக்தியின் மந்திர ஸ்வரூபமாகிறது. அடுத்து ஹ்ரீங்கார மந்திரா.
ஹ்ரீங்காரத்தினால் உணர்த்தப்படும் பொருளை உணர்ந்து சிந்திப்பவர்களுக்கு அருள் புரியும் அந்த மந்திரமாகவே இருக்கும் அம்பிகை. அடுத்து ஹ்ரீங்கார லக்ஷணா. சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் மூன்றையும் இதற்கு ஆதாரமான சுத்த சைதன்யத்தையும் குறிப்பது ஹ்ரீங்காரம். அப்படி சுத்த சைத்தன்யமே பராசக்தியின் லட்சணம் என்று பொருளாகிறது. இதுபோல தொடர்ந்து ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரங்களை நீங்கள் பொருளோட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.